இந்திரஜித் அப்படியே கடைசி காட்சியில அப்பாட்டேந்தும் அரக்கர்கள்லேருந்தும் விடைபெற்று செல்லக்கூடிய காட்சியை பாருங்க. எல்லாரும் நிருதர்கள் எல்லாம் அரக்கர்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் விடமாட்டோம், என்ன பண்ணுவோம், உங்களோடு தொடர்ந்து வருவோம், உங்களுக்கு முன்னால் நான் இறந்து விடுவோம் என்று சொன்னபோது இந்திரஜித் என்ன செய்தான் தெரியுமா? யாதும் கலங்களிர், ஒரே வார்த்தை சொன்னா, மன்னனை காமின் யாதும் கலங்களிர், இன்றே சென்று மனுஷரை கடப்பேன் என்று தன் தந்தையின் மீது உள்ள பாசத்தால் ஒரு மகனாக மட்டுமல்ல ஒரு இனத்தின் தலைவனை காப்பாற்ற வேண்டும் என்று வீரத்தோடு போர் புரிந்தவன் இந்திரஜித். அவன் செய்த தியாகம் இல்லையா? எப்ப இந்திரஜித் வீழ்ந்தானோ ராவணன் என்கிற தேருக்கு அச்சாக இருந்த இந்திரஜித்தினுடைய வீழ்ச்சி ராவணன் வீழ்ச்சியை உறுதி செய்தது. எது ஒப்பற்ற தியாகம் என்று சொன்னால் ஒரு தியாகத்தின் விளைவை வைத்து அது ஒப்பற்ற தியாகமா இல்லையான்னு பார்க்கணும். மாரீசனுடைய தியாகத்தால் எந்த மாற்றமும் நடக்கவில்லை, கும்பனுடைய தியாகத்தால் எந்த மாற்றமும் நடக்கவில்லை. ஆனால் இந்திரஜித்தினுடைய தியாகம், இந்திரஜித் இறந்தவுடன் ராவணன் மனதில் உள்ள காமம் அழிந்தது.